யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தகவல் தொழில்நுட்ப பிரிவு மூலம் நடைபெறவுள்ள தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும் சிறப்பு கூட்டமாக இக்கூட்டம் அமைந்தன. காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் அவர்கள் இக்கூட்டம் தொடர்பான விளக்கத்தை கூறி கூட்டத்தை துவக்கி வைத்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தமிழர் எம்ஜிஆர் அவர்களையும், மனித நேயமிக்க தலைவி மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் நன்றியோடு வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையை ஏற்று இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது நம்முடைய மாவட்டத்திற்கு ஐடி விங் பொறுப்பாளராக சென்னையிலே இருந்து நம்முடைய சகோதரர்கள் மூன்று நபர்களை இங்கே பொறுப்பாளராக நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம் கேட்க வேண்டும். அவர்கள் தலைமையிலே நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள், அது மட்டுமல்லாமல் வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே நாம் அமைத்திருக்கக்கூடிய பூத் கமிட்டி எப்படி பணியாற்ற வேண்டும், அந்த பூத் கமிட்டி அமைத்தது சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்காக நம்முடைய தலைமையிலே இருந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்களை கேட்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.